வலி சுமந்த முள்ளிவாய்க்கால். இம்முல்லை மண்ணின் மூச்சுமில்லை, ஆனந்தபுரத்தின் அழகுமில்லை, நந்திக்கடல் ஈரமில்லை, மூச்சுமின்றி பேச்சுமின்றி வடித்த துயர் கொஞ்சமில்லை. வெடித்த புகையில் மறைந்து போனது முள்ளிவாய்க்கால். வெளிச்சம் கிழித்து பார்த்தபோது உயிரற்ற உடலால் நிறைந்து குருதியில் நனைந்து முடமாய் கிடந்த எம்மினத்தின் கூக்குரல் செவிப்பறை கிழிக்க துள்ளித் திரிந்த சின்னஞ்சிட்டுக்கள், பறந்து திரிந்த பட்டாம் பூச்சிக்கள், பால் மணம் மாறா பச்சிளம் சிசுக்கள், மலர் மனம் வாடாத மங்கையர் கூட்டம், இளந்தளிர் வீரர்கள் கூட்டம் மடிந்து கிடந்த காட்சி கண்டு முட்கள் கிழித்த கண்களிலிருந்து குருதியும் மாறாயோட உயிர் காக்க வேண்டி வெள்ளை கொடியுடன் கையில் ஏந்தி தஞ்சம் வேண்டி நாடிய மக்களை அணைக்கும் கரம் நீட்டுவது போல நசுக்கியல்லோ அழித்து விட்டார். பாதுகாப்பாய் இருக்கவென்று பாடசாலை கூடிய மக்களும் தேவன் என்னை காப்பாற்றுவான் என்று தேவாலயம் கூடியவர்களும் கடவுளே காப்பாற்று என்று சைவ ஆலயங்களில் கூடிய தமிழர்களையும் பாவம் பார்க்காமல் பௌத்தமெல்லோ நசுக்கி போட்டது. போருக்கொரு நீதி உண்டென போதனை செய்த உலக நாடுகள் போர்த்தர்மம் அறியாது கண்முன்னே திரையிட்டு நின்றதே. பஞ்சமில்லா பிஞ்சு கையில் பசி தீர்க்க உணவளித்து உயிர் பறித்தானே கொடூர குலத்தான். செத்து சிதறி அழிந்த பின்னும் எஞ்சி நின்ற இனம் காக்க கொஞ்சம் கூட தயங்காமல் தன்னுயிர் காக்க நினைக்காமல் வெடித்து சிதறிய வீரரெல்லாம் மாவீரர் வரிசையில் சேராமல் போனது. மூலகமே பெருமை கொள்ளும் மூத்த குடி எம்மை தடையின்றி அழித்து எம் தலைவிதியை மாற்ற நினைத்தானே வழியின்றி வந்தேறிய சிங்கள குடி. நாம் பட்ட துயரில் சிறிது மட்டுமே உலகறியும். பெருந்துயர் அனைத்தையும் முள்ளிவாய்க்கால் மண்ணிலே முழுமையாக விதைத்து விட்டோம். தமிழா கற்றுத் தெளிந்த கல்வி மறப்பிலும் பட்டித் தெளிந்த பாடம் மறக்காது. மண்ணில் கிடந்த சாம்பல் இருந்து உயிர் பெற்ற பீனிக்ஸ் பறவை போல் எழுந்து நீ தமிழினமே எம் எதிர்கால உலகை உருவாக்க. நன்றி.